இந்த முளைப்பாரி திருவிழா ஏன் மாரியம்மனுக்கு போட்டாங்கன்னா, ஆடியில விதைக்கிறதுக்கு சித்திரையில பரிசோதனை பண்ணாங்க விதையை. ஆடியில விதைக்கிறதுக்கு சித்திரையில விதைகளை பரிசோதனை பண்றது தான் முளைப்பாரி. முளைப்பாரி அம்மனுக்கு இல்ல, பரிசோதனைக்கு தான் சொன்னா ஏன் கோயில்ல வச்சாங்கிற கேள்வி வரும். அறிவு சார்ந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே விதைகளை பரிசோதிக்கக்கூடிய தன்மையோட இருந்தவங்க. ஏங்க முன்னாடி எல்லாம் பலதானியம் விதைச்சிங்களா அப்படின்னா, முன்னாடி எல்லாம் பலதானியம் விதைக்கல. முன்னாடி விவசாயமே பலதானியம், விவசாயமே பல தானியத்தை விவசாயம் பண்ண நம்மள ஒரு பயிர் சாகுபடி மோனோகிராப் பண்ண வச்சுட்டாங்க. ஒரு பயிரை சாகுபடி பண்ண வச்சாங்க. முன்னாடி என்ன பண்ணோம், நெல்லும் இருக்கும், உளுந்தும் இருக்கும், சரிங்களா? ரைசோபியமும் இருக்கும், உள்ள மண்ணுக்குள்ள ரைசோபியத்தை எடுத்து வைக்கும், சரிங்களா? இப்போ உளுந்து இருக்கும், கடலை இருக்கும், மக்காச்சோளம் இருக்கும், கம்பு இருக்கும், கேழ்வரகு இருக்கும். அப்போ எல்லாம் கலந்து இருக்கும்போது மண் அதோட தன்மையில் இருந்தது. இந்த ஒரு பயிர் சாகுபடி பண்ணி ரசாயனம் போட்ட போது மண்ணோட தன்மையில் இல்லை, நுண்ணுயிர்கள் பெருக்கம் மண்ணில் இல்லை. அப்போ மண் பொலபொலப்பாக இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, பலதானிய விதைப்பை பண்ணுங்கிறாங்க. இந்த பலதானிய விதைப்பு புதுசாக பேசப்படுதா, கேட்குதா அப்படி? இந்த பலதானிய விதைப்புங்கிறது என்ன, புதுசுதானா? எல்லாரும் சொல்கிறாங்களே பலதானிய விதைப்பு பண்ணுங்க, பலதானிய விதைப்பு பண்ணுங்கன்னா, ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தது தான். நம்ம மாவட்டத்தில் கம்மி, நமக்கு தெற்க உள்ள புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா முளைப்பாரி திருவிழான்னு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? முளைப்பாரி திருவிழா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாலி போடுவாங்க இல்லையா சாமிக்கு, யாருக்கு? மாரியம்மனுக்கு. முளைப்பாரி போட்டால் மாரியம்மன் மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லது நடக்கும்பாங்க. மாறினா மழை, மகிழ்ச்சியாக இருக்கணும்னா மழை பெய்யும். இந்த முளைப்பாரி திருவிழா ஏன் மாரியம்மனுக்கு போட்டாங்கன்னா, ஆடியில் விதைக்கிறதுக்கு சித்திரையில் பரிசோதனை பண்ணாங்க விதையை. ஆடியில் விதைக்கிறதுக்கு சித்திரையில் விதைகளை பரிசோதனை பண்ணுறது தான் முளைப்பாரி. அதுதான் சாமி பேரில் போட்டாங்க. சித்திரையில் போட போகிற விதையை ஆடியில் பரிசோதனை பண்ணுவாங்க. நம்ம கல்யாணம் போல சுப நிகழ்ச்சிகளில் முளைப்பாரி போடுவாங்க. ஆனால் எரு ஒரு ஒரு தடவையும் நம் தமிழர்கள் முன்னோர்கள் இந்த விதைகளை பரிசோதிக்கிற முறையை ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ என்னத்தை விதைச்சாங்க? பல தானியங்களை முளைப்பாரியாக போட்டாங்க. பல தானியங்களை முளைப்பாரியாக போட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் ஒரு பாத்திரத்தை எடுத்து, மண்பாண்டத்தை எடுத்து, நம்ம வீட்டு மண்ணை போட்டு, நம்ம வீட்டு வைக்கப்புள்ள உள்ளே வச்சு, அது மேலே நம்ம மாடு போட்ட விராட்டி சாணத்தை எடுத்து அதை பவுடராக்கி அது மேலே போட்டு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல வகைப்பட்ட தானியங்களை அது மேலே தூவுவாங்க. ஒரு ஆறு நாள் இருட்டான இடத்துல வச்சுருப்பாங்க. டெய்லி ரெண்டு வேளை தண்ணி கொடுப்பாங்க. டெய்லி ரெண்டு வேளை தண்ணி கொடுப்பாங்க. ஒரே நபர் கொடுப்பாங்க. பெரும்பாலும் பெண்கள் தான் கொடுப்பாங்க. ஏன் பெண்கள் கொடுப்பாங்கன்னா, நம்முடைய சமூகம் வந்து என்னென்னா விதைகளை பாதுகாக்கிறதுல பெண்கள் தான் முக்கியமாக இருந்தாங்க. இப்போ கம்பெனிகள் இருக்குது, பெண்கள் தான் விதைகளை பாதுகாக்கிறது. அறுவடை பண்ணிட்டு விதையை வாங்கிட்டு போய் விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி கொண்டாந்து மறுபடியும் மகளிர் பெண்கள்கிட்டே கொடுத்துருவாங்க. பிறகு மறுபடியும் நல்லா வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட தான் உணவும் விதையும் பெண்கள்கிட்ட இருந்தது. அவங்க தான் தண்ணி விடுவாங்க. அதுக்கு முளைப்பாரிக்கு தண்ணி விடுவாங்க. அப்படி ஒரு ஆறு நாள் வச்சிருந்து ஏழாவது நாள் எடுத்து கொண்டு போய் கோயிலில் வைப்பாங்க. எதுக்கு? முளைப்பாரி அம்மனுக்கு இல்லை, பரிசோதனைக்கு தான் சொன்னால் ஏன் கோயிலில் வச்சாங்கிற கேள்வி வரும். ஏன் கோயிலில் வைக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல நம்ம தண்ணி ஏன் ஊற்றுறாங்க? நம்ம கிணத்து தண்ணின்னா நம்ம தண்ணி நல்லா இருக்குதா, வாட்டர் டெஸ்ட். நம்ம மண் நல்லா இருக்குதா, நம்ம மாட்டோட சாணம் சாணத்தை எடுத்து பரிசோதனை பண்ணுறோம், மாடு நல்லா இருக்குதா, வைக்க புல்லு நல்லா இருக்குதா அப்படி பரிசோதனை பண்ணிட்டு ஏழாவது நாள் கோயிலில் வைக்கும்போது என்ன தெரியும்னா, பல தானியத்தை அதில் முளைப்பாரியில் போட்டிருக்காங்க, அதில் எதெல்லாம் நல்லா முளைச்சிருக்கோ அதை பார்த்துக்கலாம், நமக்கு வீட்டிலே தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா அடுத்தவரும் கொண்டாந்து வைப்பார். எதுக்கு கொண்டாந்து நம்ம மக்கள் அடுத்தவரும் வைப்பார். அப்போ அடுத்தவன்கிட்ட எந்த விதை நல்லா இருக்குது, மொச்சக்கொட்டை அவர்கிட்ட நல்லா இருக்குது, உளுந்து அவர்கிட்ட நல்லா இருக்குது, தட்டைப்பயிறு அவர்கிட்ட நல்லா இருக்குன்னா அவரோட விதையை நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு தான் முளைப்பாரி திருவிழான்னு ஒன்று பண்ணோம். அது சம்பிரதாயத்துக்கு சாமிக்கு பண்ணுறது நினச்சதுனால நம்ம ஊர் பக்கம் நிறைய வந்து அந்த திராவிட இது உண்டு, அதிகம் உண்டு. அதனால் இது வந்து சாமிக்கு பண்ண விஷயம்னு நிறைய பேர் கைவிட்டுட்டாங்க. சாமிக்கு பண்ணலை, உண்மையிலேயே தமிழர்கள் அறிவு சார்ந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே விதைகளை பரிசோதிக்கக்கூடிய தன்மையோடு இருந்தவங்க, இதோட இருந்தவங்க. இப்போ நம்மள்கிட்ட அரசாங்கம் என்ன சொல்லுது, விதைகளை நீங்கள் வச்சுக்காதீங்க, ஏன்னா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது பாலினேஷன் தப்பாக நடந்துடும், நீ விதையை கலப்பு உண்டாக்கிடுவ, ஒரு விதையோட ஒரிஜினல் அந்த உண்மையான தன்மை இல்லாமல் போயிடும், அதனால நம்மளுக்கு கம்பெனிக்கிட்ட வாங்கு, அரசாங்கத்திட்ட வாங்கு, நீ வச்சுக்காத விதையை பரிமாறாதன்னு சொல்லுது. ஏன்னா விதையை கலப்பு உண்டாக்கிடுவான்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே விதை முளைக்குதா, தண்ணி நல்ல தண்ணியா, நல்ல சாயிலா, நல்ல வாட்டரான்னு டெஸ்ட் பண்ணி நம்ம விதைகளை பாதுகாத்து வைத்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் எப்படி விதைகளை பாதுகாக்கணும், எது மாதிரியான பொருட்களை விதைகளை போட்டு வைக்கணும், ஏன் அமாவாசைக்கு அமாவாசை விதையை காய வைக்கணும், அது விதைகள் விதைகளுக்கு போட்டு பாதுகாத்து வைக்கும்போது அதுக்குள்ளே என்ன பொருளை போட்டு வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருந்தவங்க. கோபுர கலசங்களில் விதைகளை பாதுகாத்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இது மாதிரி பல வழிகளை விதைகளை பாதுகாத்தவங்க. அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கு, இதே முளைப்பாரிங்கிற அதே முறையில் தான் இங்கே பலதானிய விதைப்பு, பல தானியங்களை கலந்து விதைக்கிறது மூலமாக மண்ணில் மேல் உள்ள மண்ணின் மேற்பகுதியில் உள்ள அந்த பிசுபிசுப்பு தன்மையை குறைக்க முடியும். அந்த பிசுபிசுப்பு தன்மையை குறைக்க முடியும். அந்த பிஹெச் லெவலை நியூட்ரல் பண்ண முடியும், செவனுக்கு கொண்டு வர முடியும். பிஹெச் லெவலை செவனுக்கு கொண்டு வர முடியும். அதாவது கார அமில தன்மையை சரி செய்ய முடியும், சரியாக்க முடியும். இப்படி சரியாக்கினா மண் என்னாகும், பொலபொலப்பாகும். மண் பொலபொலப்பாகும். அப்போ அந்த தண்ணீரை மண் உறிஞ்சிக்கும், மழை பெய்கிற தண்ணீரை மண் உறிஞ்சி வச்சுக்கும். அப்படி ஒரு முறையில் தான் நம்ம அதை பண்ண முடியும். ரெண்டாவது, நீங்கள் இப்படி உழுது பலதானிய விதை பண்ணும்போது அங்கே நுண்ணுயிர்களின் பெருக்கம் அதிகமாகும், நுண்ணுயிர்களின் பெருக்கம் அதிகமாகும். அப்போ நீங்கள் இயற்கை வேளாண்மை செய்யும்போது நுண்ணுயிர்களின் பெருக்கத்தை நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பயிருக்கும் கொண்டு போய் இந்த சூடோமோனாஸ், ரைசோபியம், அஸ்டோபாக்டர், அசோஸ்பைர்லாம் அப்படி போட முடியாது. நீங்கள் நுண்ணுயிர்களின் பெருக்கத்தை அதிகமாக்கிட்டீங்கன்னா தானாகவே அந்த மண் வளமாகிட்டே இருக்கும். அங்கே மண்புழு வளரும், மறுபடியும் நண்டு வரும், மறுபடியும் நத்தை வரும், மறுபடியும் வயலில் மீன் வரும். சரிங்களா? இப்போ வயலில் மீன் வருதா? ஒரு காலத்தில் கதை தான் இருந்துச்சு, வயலில் மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு. இப்போ ஏர் மீன் கூட ஏறுறதில்ல, நத்தை இல்லை, நண்டு இல்லை. என்னாச்சு? ரசாயனம் பயன்படுத்தினால ஆச்சு. ஆனால் இப்போ என்ன கூட வந்திருக்கு தெரியுமா? மயில் கூட வந்திருக்கு, மயில் கூட வந்திருக்கு. இதுக்கும் அந்த நத்தை இல்லாமல் போனதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. நீங்கள் நத்தையை இல்லாமல் பண்ணீங்க, நண்டை இல்லாமல் பண்ணீங்க, வயலில் இருந்த சின்ன சின்ன உயிர்களை இல்லாமல் பண்ணீங்க, அதனால உங்கள் வயலுக்கு நரி வரல, உங்கள் வயலுக்கு நரி வரல. நரி இப்போ இல்லை, அதனால மயில் அதிகமாயிடுச்சு.
மயில் இல்லை, என்னாச்சு? இதுக்கு நரி இல்லை, மயில் அதிகமாச்சு. நீங்கள் மயிலை ஒன்றும் பண்ண முடியாது. மயிலை கேட்குறாங்க நார்த் இந்தியாவில் வனத்துறையை பிடிச்சி சொல்கிறாங்க, நீ மயிலை பிடிச்சிருங்க எப்படியாவது, வேண்டாம். ஏன்னா ஒரு காலத்தில் இங்கேருந்து போனால் விராலிமலை தாண்டினா தான் மயிலை பார்க்க முடியும். மயிலை பார்த்தா காரை நிறுத்திட்டு பஸ்ஸை நிறுத்தி கும்பிட்டுக்கிட்டு இருந்த முருகா முருகான்னு கும்பிட்டு இருந்த நம்மளாம் நீங்கள் மயிலை பார்த்தா என்ன பண்ணுறோம்? அதுக்கு போய் இதெல்லாம் அடித்து விரட்டுறோம், ஏதாவது வழி இருக்கான்னு தேடுறோம். போடுறோம்லாம் கேட்குறாங்க, சார் மயிலை எப்படி கட்டுப்படுத்துறது? வனத்துறையில் கேளுங்க. ஏன்னா அந்த விஷயத்துக்கு நான் போகக்கூடாது. நம்ம ஏதாவது சொல்லி அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா சிக்கல். அப்போ என்ன இல்லை, இந்த மண்ணில் இந்த உயிர்களெல்லாம் அழிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த மண்ணை மீட்கிறதுக்கு முதல் கட்ட நடவடிக்கைங்கிறது இந்த பலதானிய விதைப்பு.